கிருஷ்ணகிரியில் திமுக மாநில வர்த்தக அணி சார்பாக மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாநில மாவட்ட வர்த்தகர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாநில வர்த்தக அணி செயலாளர் கவிஞர் காசி முத்துமாணிக்கம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசின் தாயுமானவர் திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள் வணிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இத்திட்டங்களை கொடுத்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தார். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய காசி முத்துமாணிக்கம், சமீபத்தில் மதுரையில் நடந்த தவெக மாநாடு சினிமா ஷூட்டிங் எடுப்பது போல் நடந்தது. தவெக தலைவர் விஜய் மிகவும் தரம் தாழ்ந்து தமிழக முதல்வரை பேசியுள்ளார். இது கண்டனத்திற்கு உரியது என்றும், இதுவரை எந்த தேர்தலிலும் போட்டியிடாமல் கட்சியில் மூத்த நிர்வாகிகள் யாரும் இன்றி கட்சி ஆரம்பித்த உடனே முதலமைச்சராக வேண்டும் என பேசி வருகிறார். மக்கள் பணி செய்யாமல் கட்சியை ஆரம்பித்த உடனே முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று கனவு காணும் விஜய்க்கு வருகின்ற தேர்தலில் மக்கள் மரண அடி கொடுப்பார்கள். அதன் பிறகு நாட்டில் எந்த நடிகரும் முதல்வர் கனவுடன் அரசியலுக்கு வர மாட்டார்கள் என தெரிவித்தார். பாரத பிரதமர் மோடி வருகின்ற தீபாவளி அன்று சிறு குறு வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் ஜிஎஸ்டியில் புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என சமீபத்தில் தெரிவித்து இருந்தார். அதற்கு பதில் அளித்த அவர், ஜிஎஸ்டி முழுவதுமாக நீக்கும் நாள் தான் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மகிழ்ச்சி என்றார்.
முளைச்ச நேத்து பெஞ்ச மழையில நேத்து இன்னைக்கு முளைச்ச காளான் விஜய். நான் வந்து நீங்க எல்லாம் நாகரிகமா பேசுற ஒரு ஒரு கவிஞர், காளான்லாம் சொல்லலாமான்னு கேக்குறீங்க. எங்க தளபதியை பார்த்து அங்கிள் ஜி இது ரொம்ப ராங் ஜி, மோசம் ஜின்னு ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி பேசுற ஒருத்தட்ட குற்றச்சாட்டு வைக்கணும். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு டிஸ்லரியில வந்து ஊழல்னு சொல்லி சொன்னாங்க, மதுபான ஊழல்னு சொன்னவங்களே நிரூபிக்க முடியல. உச்ச நீதிமன்றம் குட்டு குட்டுன்னு குட்டுது. ராஜாண்ணு கேட்டுச்சு, ஒரு பொய்யாத ஒரு சொல் கண்ணே நம் காதல் நிஜம் என்று சொல்றது மாதிரி ஒரு பொய்யா கூட ஒரு எவனா ஒருத்தன் ராஜா ஊழல் பண்ணான்னு சொல்லுவான்னு ஞாயிற்றுக்கிழமை கூட நான் திறந்து வச்சிருந்தேன், ஒருத்தர் கூட சொல்லலன்னு சைனி தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த ராஜாவின் ஜெயில போட்டீங்க. ஆக வன்மையா கொடுமைப்படுத்துற அந்த இதை பத்தி கண்டிக்க மாட்டார் விஜய். வெறும் திமுக ஒழிக, திமுக ஆட்சியை விட்டு விரட்டணும், நான் வந்து உட்காரணுங்கிறாரு. என்ன சார் நியாயம் இது? நான் சொல்றேன், இந்த வாட்ச் இருக்கு, இந்த வாட்ச் இப்ப ஒண்ணு அஞ்சு, இப்ப ஒண்ணு அஞ்சு, இந்த வாட்சு கீழே போட்ட உடஞ்சிருச்சு, ஓடாத வாட்ச். நாளை காலையில விடிய காலம் பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு, ஒன்னஞ்சுக்கு ஒன்னஞ்ச காட்டும். நாளைக்கு மத்தியா நாளைக்கு மத்தியானம் ஒன்னஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்னஞ்ச காட்டும். ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சரியான நேரத்தை காட்டும். ரெண்டு நேரம் ரெண்டு தடவை சரியான நேரத்தை காட்டுறதுனால கடிகாரம் ஓடுறதா அர்த்தம் இல்லை. ரெண்டே ரெண்டு மாநாடு வேற என்ன நடத்திருக்காரு? மாநாடு பார்ட் டைம் ரெண்டு மணி நேரம். நாங்கெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள் நடத்துவோம். ரெண்டு மணி நேரம் மட்டும் நடத்துறாரு. ஷூட்டிங் மாதிரி நடத்துறாரு. ராத்திரி சாயந்தரமான நடத்த மாட்டேங்கிறாரு. சாதி எந்த கிளப்புக்கு போவாரோ என்ன பண்ணுவாரோ புண்ணியம் தெரியாது. சாயந்தரம் அஞ்சு மணிக்கே முடிக்கிறார். ஒரு குற்றச்சாட்டு இல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைட்டா நேரா முதலமைச்சர் பதவியில போய் உட்கார்ந்துடணும். எந்த இடத்துல சந்திச்சிருக்கீங்க? நம்ம நம்ம திட்டிக்கிட்டு இருக்க விஜயகாந்த் கூட இடைத்தேர்தல் வந்தார். நம்மளை திட்டிக்கிட்டு இருக்கிற எம்ஜிஆர் கூட திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் இருந்தார். எம்ஜிஆர் ஆரம்பிக்கும் போது நாவலர் போன்றவங்க, நாஞ்சிலார் போன்றவங்களாம் பக்கத்துல இருந்தாங்க. பண்ருட்டி ஆரம்பிக்கும் பேர் ஆரம்பிக்கும் போது, விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது பண்ருட்டி மாதிரி மூத்த சீனியர் இருந்தாங்க. ஒண்ணுமே இல்லை. வைகோ ஆரம்பிக்கும் போது கூட அழகு திருநாசு, விஸ்வநாதன்லாம், திருச்சி செல்வராஜெல்லாம், வேங்கடபதிலாம் இருந்தார். உனக்கு யார் இருக்கா? பாக்கியராஜ் கட்சி நடத்தும் போது கூட ஏவா வேலு இருந்தாரு, கே பி ராமன் இருந்தாரு. உனக்கு யாரும் இல்லை. மூணு தெரு கூட இருக்காதுங்க ஒரு தொகுதி பாண்டிச்சேரியில. அந்த ஆள் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அவன் பேர் என்ன? புஸ்ஸி ஆனந்த். அந்த புஷிங்கிற ஆனந்த் தமிழக வெற்றி கழகம்னு வச்சுக்கிட்டு பாண்டிச்சேரியில இருந்து புஷிங்கிறது புஷின்னு ஒரு ஊர் ஊர் பேர். பாண்டிச்சேரியில இருந்து ஒருத்தனை கொண்டாந்து தமிழ்நாட்டுல கொண்டாந்து போடுறான். அதுக்கு பேரு தமிழக வெற்றி கழகமா. தமிழ்நாட்டுல ஆள் இல்லையா? அவன் ஒரு மூணு வார்டு மூணு வார்டுக்கு ஒரு எம்எல்ஏ அந்த காலத்துல இருந்தவன் ஜாதி படத்துல வந்திருப்பான். அடுத்த வேலை செய்யல தோத்து போயிட்டான். அவனை வச்சுக்கிட்டு அவன் வழிகாட்டுவானா? இல்ல சுரண்டல் லாட்டரி சீட்டு வச்சுட்டு ஊழல் பண்ணிட்டு இருக்கிற மார்ட்டின், அவனுக்கு சுரண்டுற தவிர எதுவும் தெரியாது. சுரண்டுனா ஒரு காசு, நாய் வித்த காசு குலைக்காது. அவன் சுரண்டா காசு கொடு, ஏதோ ஒரு மாநாட்டுக்கு கொடுத்தியா காசை வாங்கிக்க. ஆனா அதை விட்டு விட்டு அவனையே ஒரு கொள்கை செயலாளரா போட்டு அவர் என்ன துணை முதலமைச்சர் ஆக்க முடியுதா? ஏன் இப்படி அலையிறீங்க?